திராவிட மாடல் முதல்வர் அவர்களுடைய நல்லாட்சியில தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திருக்கோவில்கள் பழமை மாறாம சீரமைக்கப்பட்டு குடமுழுக்கு தேர் திருவிழான்னு வெகு விமர்சையா நடத்தப்பட்டு வருது. அப்படிதான் அரியலூர் நகர்ல இருக்கக்கூடிய கோதண்ட ராமசுவாமி கோவில் ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு கோவில். இந்த கோவிலோட தேர் திருவிழா எண்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறமா வெகு சிறப்பா நடந்திருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் பக்தர்களோட பங்களிப்போட பழமையான திருத்தேரானது சீரமைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறமா சீரமைக்கப்பட்ட தேரோட திருத்தேரோட்ட திருவிழா கொடியேற்றத்தோட தொடங்கி முக்கிய நிகழ்வான தேரோட்டமும் நடந்திருக்கு. சீனிவாச பெருமாள் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய சுவாமிகளுக்கு சந்தனம், பால், தயிர் உள்ளிட்ட பதினாலு வகையான பொருட்களால அபிஷேகம் செஞ்சு புத்தாடைகள் உடுத்தி தேர்ல எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிச்சாங்க. இந்த தேரை அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சருமான சாசி சிவசங்கர் அவர்கள் வடம் பிடித்து இழுக்க அங்க கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களும் தேரை வடம் பிடித்து இழுத்து மாதா கோவில் சத்திரம்னு முக்கிய வீதிகள் வழியா போய் இறுதியா தேரடியில நிறுத்தப்பட்டது. இந்த தேர் திருவிழால அரியலூர் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்துகிட்டு சாமி தரிசனமும் செஞ்சாங்க. இந்த நிகழ்ச்சியில அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் பூ சின்னப்பா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்துகிட்டாங்க. கிட்டத்தட்ட எண்பது வருடங்களுக்கு மேலா நடந்த இந்த தேர் திருவிழால கலந்துகிட்ட பக்தர்கள் அன்புமிகு முதல்வர் மற்றும் அமைச்சர் சாசி சிவசங்கர் ஆகியோருக்கு நன்றியை தெரிவிச்சாங்க.